Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் ரொம்பவே சூப்பராக போயிட்டுருக்க சீரியல்ஸில் ஒன்று தான் நம்மளோட ஆஹா கல்யாணம். ரொம்பவே பரபரப்பாக போயிட்டுருக்கு. இந்த சீரியலில் ஸ்வேதா இவங்களோட கேரக்டர் வந்து புதுசாக என்ட்ரி ஆகி இந்த கேரக்டர் இப்போதைக்கு ஒரு சிலருக்கு பிடிக்காது தான். என்னென்னா அவங்க இங்கே சூர்யா கிட்ட வந்து க்ளோஸாக பேசுறது பழகிறது எல்லாமே நம்ம மகா சூர்யா அந்த ஃபேன்ஸ்க்கு வந்து கொஞ்சம் இரிட்டேட் ஆகும் தான். ஆனால் கடைசியாக மகா சூர்யா ஒன்று சேர்கிற மாதிரி அந்த உண்மையெல்லாம் தெரிஞ்சு மகாக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணி மகாவோட கஷ்டத்தெல்லாம் எடுத்து சொல்கிறவங்களா இவங்களா தான் இருப்பாங்க. இன்னொரு விஷயம், ரொம்பவே பரபரப்பாக ஸ்வேதாவோட ட்ராக் தான் வந்து இப்போ ஷூட்டிங் போயிட்டுருக்கு. என்னவா இருக்கும் அப்கமிங் இவ்வளோ பரபரப்பாக போகுது? எஸ், இந்த வாரம் வந்து டூ ஹவர்ஸ் ஸ்பெஷல் வந்து வேற ஒரு சீரியல். அதுக்கு அடுத்த வாரம் நம்மளோட ஆஹா கல்யாணம் சீரியல் தானங்க டூ ஹவர்ஸ் ஸ்பெஷல். அதுக்காக தான் ரொம்பவே பரபரப்பாக ஷூட்டிங் போயிட்டுருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். இனிமேல் கொஞ்ச நாளைக்கு நம்ம சூர்யா, மகா அண்ட் ஸ்வேதா இவங்களோட ட்ராக் தான் அடிக்கடிக்கு வரும். ரொம்ப போரெல்லாம் அடிக்காது, ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்கும். ஸ்வேதாக்கு டைவர்ஸ் வாங்கி கொடுக்கறதுக்காக தான் இங்கே சூர்யா வந்து சப்போர்ட் பண்ணிட்டு எல்லாமே செஞ்சிட்ருப்பாரு. ஃபைனலாக அவங்களுக்கு டைவர்ஸும் கிடச்சிரும். அதை கேக் கட் பண்ணி கொண்டாடி நம்ம மகாவை வந்து ரொம்பவே வெறுப்பேற்றுற மாதிரியான விஷயங்கள்லாம் செய்வார். அப்கமிங் பாப்போம், ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது நம்மளோட ஆஹா கல்யாணம் சீரியல். இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். டூ ஹவர்ஸ் ஸ்பெஷல் எபிசோட் கண்டிப்பாக இவங்களோட ட்ராக்காக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸ்வேதா, சூர்யா அண்ட் மகா இவங்களோட ட்ராக் தான்.